Hi viewers, welcome to All in All YouTube channel. அதாவது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம டிவி ஷோஸ்லேயே மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஷோ, அதே மாதிரி ரொம்ப பிரபலமான ஷோ, அது மட்டும் இல்லாமல் 2006இல் ஆரம்பித்து இப்போ வரைக்கும் சக்ஸஸாக ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஷோ. ஒரு கணக்கெடுப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டோட மொத்த மக்கள் தொகையில் 1% மக்கள் இந்த ஷோவில் இது வரைக்கும் கலந்துருக்காங்க. நீயா நானா, அந்த நீயா நானாவில் நான் கலந்துக்கிட்ட அனுபவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆபருக்கும் டாபருக்கும் ஆளினாலு நானுங்கோ.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம நீயா நானா ஷோ நான் வந்து டிவியில் பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே கீழே உங்களுக்கு ஆட் வரும்ல, இந்த மாதிரி இந்த டாப்பிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜஸ்ட் இந்த நம்பருக்கு வந்து ஒரு மிஸ்டு கால் விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நம்பருக்கு மிஸ்டு கால் விட்டேன். நைட்டு அந்த நம்பர்லேருந்து கால் வந்துச்சு. அதை ட்ரூ காலில் வந்து நீயா நானா vijay TV அப்படின்னு போட்டுருந்துச்சு. என்னடா கால் பண்ணுறாங்களே, அட்டன் பண்ணி பேசினா பேசிக்காக நம்மளை பற்றி டீட்டெயில் கேட்டாங்க. அப்புறம் சரி நம்ம மறுபடியும் எங்கள் டீம்லேருந்து கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சு மறுபடியும் ஒரு கால் வந்துச்சு. அந்த கால் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு இமெயில் ஐடி கொடுத்துட்டு அந்த இமெயில் ஐடிக்கு உங்கள் டீட்டெயில் அனுப்புங்க, அதே மாதிரி உங்களோட கரண்ட் இப்போ இருக்கிற ஃபோட்டோ என்ன ஃபோட்டோ அப்படிங்கிற அனுப்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டீட்டெயிலையும் அவங்க சொன்ன இமெயில் ஐடிக்கு நான் ஷேர் பண்ணேன். இன்னும் ஒரு வீக் கழிச்சு மறுபடியும் ஒரு கால் வந்துச்சு. ஒரு 3 டாபிக் கொடுத்துட்டு அந்த 3 டாப்பிக்கை பற்றி என்னோட ஜென்ரல் ஒப்பீனியன் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி தத்துவ பாடல்கள் பற்றி, பிரதர் சிஸ்டர்ஸை பற்றி, அரசியல் இப்போ எப்படி இருக்குது, நல்லதா கெட்டதா, வேணுமா வேணாமா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எனக்கு என்ன தெரியுமோ நான் அதை சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகேங்க, எங்கள் டீம்லேருந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ஒரு 1 வீக் கழித்து கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி ஏப்ரல் 3 அன்னைக்கு இங்கே பூந்தமல்லியில் ஷூட் இருக்கும், ஸோ அங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிளாக்கு, ஒயிட்டு, எல்லோ இந்த 3 கலர் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னாங்க. எக்மோர் வந்துருங்க, எக்மோர் ஆல்பல் தேட்டர்கிட்ட ஒரு 7 o'clock இருக்கிற மாதிரி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டு, ஏன்னா எனக்கு இது புதுசு. நானாக முத முதல்ல போய் ஜாயின் பண்ண போகிறேன், எப்படி இருக்கோ, என்ன பேசுறது, என்ன பேச போகிறோம் அப்படின்னு எனக்கு ஐடியாவே இல்லை, பிளாங்காக இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை நைட்டு இங்கே நம்ம அயோத்தியாப்பட்டினம் ஸ்டேஷனில் தான் ட்ரெயின் ஏறினேன். எக்மோர் ட்ரெயின் ஏறினேன். கிட்டத்தட்ட 10 மணிக்கு ட்ரெயின் ஏறினேன். ஏறிட்டு ஒரு ஸ்லீப்பர் கோச் தான் புக் பண்ணியிருந்தேன். போயிட்டு நான் கொஞ்சம் நல்லா தூங்கினா தூக்கமும் வர மாட்டேங்குது. அப்படியே அதே யோசனையாக இருக்குது. கரெக்டாக 4 மணிக்கு போய் எக்மோரில் நான் இறங்கிட்டேன். 5, 6, 7 3 மணி நேரம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. கரெக்டாக ஒரு 7:30க்கு வந்து ஒரு வேன் வந்துச்சு. வண்டி போகுது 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 போகுது, ஒரு 1.5 மணி நேரம் போகுது. அதை போனால் அப்புறம் பெருசாக பார்த்தா EVP film city அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. அப்புறம் உள்ளே போயிட்டே இருந்தால் அங்கே நிறைய அப்படியே குடோன் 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 மாதிரி இருக்குது. குடோன் குடோன் மீன்ஸ் இந்த ஷோலாம் நிறைய எடுக்கிறாங்க, vijay TV shows, அது இது எது இந்த மாதிரி குக் வித் கோமாளி, அதே மாதிரி பிக் பாஸ் செட்டுமே வந்து அந்த சரௌண்டிங்குள்ளே தான் இருந்துச்சு. போன உடனே ஒரு நோட்டில் வந்து நேம்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடுங்க, முடிச்சுட்டு இங்கே வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கூப்பிடுவாங்க அப்படின்னாங்க. 10:30 11 o'clock உள்ளே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு முதல்ல அந்த பிளேஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. அப்போ உள்ளே போகும்போது தான் எனக்கே டாபிக் எக்ஸாக்டாக என்னன்னு தெரிஞ்சிச்சு. அரசியல் மோசம் என சொல்பவர்கள், அரசியல் மோசம் என்பது சொல்வது தவறானது, இதுதான் டாபிக். உட்காந்து அரேஞ்ச் பண்ணுறவருக்கே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக இருந்துச்சு. gopinath உள்ளே வந்தார். உள்ளே வந்தோடனே எல்லாம் நல்லா ஜாலியாக சிரிச்சுட்டு பேசிட்டு அப்புறம் ஷோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே நார்மலாக கேஷுவலாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 11:30 மணிக்கு ஆரம்பித்த ஷோ நடுவில் 3 மணிக்கு ஒரு பிரேக் விட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் லஞ்ச் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு திரும்ப ஆரம்பிச்சது 3:30க்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட 6 மணிக்கு தான் ஷோவே முடியுது. அதாவது பாருங்கள், நம்ம டிவியில் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் போடுறாங்க. விளம்பரம் போக பார்த்தோம்னா ஒரு 36லேருந்து 40 நிமிஷம் வரும். ஒரு 40 நிமிஷம் போடுற ஷோவை கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் எடுக்கிறாங்க. அதாவது டாபிக் கொடுத்துட்டாங்க. இவங்க எதுவுமே ப்ரிப்பரேஷன் மாதிரிலாம் தெரியல. அங்கே இருந்து தான் அந்த டிஸ்கஷன் ஆரம்பிக்குது. இப்போ வந்து இவர் ஒரு கேள்வி கேட்குறாரு, அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்கிறாரு. அவர் சொல்கிற பதில் வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து எப்படி பார்க்குறாங்க, முரண்படுறாங்களா இல்லை ஒத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது அந்த டிஸ்கஷன் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆனால் நிறைய டிஸ்கஷன், நிறைய விவாதங்கள், நிறைய கேள்வி, நிறைய பதில்கள் இருந்துச்சு. சில பேர் வந்து ஆல்ரெடி இந்த ஷோவில் இதுக்கு முன்னாடி கலந்துருக்காங்க. சில பேர் வந்து வேறு சேனலில் நடந்த ஷோலையும் வந்து கலந்துருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இது புது அனுபவம் தான். நானும் ஒரு 2 கொஸ்டின் கேட்டாங்க. அந்த 2 கொஸ்டினுக்கு நான் பதில் சொன்னேன். அதே மாதிரி இந்த ஷோவில் நான் முக்கியமாக பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, ஏன்னா விஜய் டிவிங்கிறது உலகம் முழுக்க நிறைய பேர் பார்க்குற ஒரு சன் டிவிக்கு அப்புறம் ஒரு முக்கியமான சேனல் அப்படின்னா vijay TV தான். அந்த விஜய் டிவியில் இந்த neeya naana ஷோங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஷோ தான். நம்ம எல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்போம்னா, இது ரொம்ப பெரிய ஷோ, நம்மளால் வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா, நம்மளை வந்து எடுத்துப்பாங்களா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நம்ம சாதாரண ஒரு பாமர மக்களை கூட அந்த ஷோவில் வந்து காட்டுறாங்க. எனக்கு அங்கே ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா, அவங்க கொடுத்த ஃபுட்டு தான். ஏன்னா ஃபுட்டுனா வந்து சும்மா நார்மலான ஃபுட்லாம் இல்லை, எல்லாம் நீட்டாகவே கொடுத்தாங்க. காலைல வந்து இட்லி, பொங்கல், அதென்ன இடியாப்பம், சட்னி, சாம்பார், வயிறு நிறைய கொடுத்தாங்க. அதே மாதிரி மதியம் என்ன பண்ணாங்கன்னா, சாப்பாடு, சாம்பார், பொரியல், அப்பளம், ரசம், மோர் குழம்பு, அப்புறம் ஒரு மீன், அந்த பாறை மீன் அப்படியே பொரிச்சு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஷோலாம் முடிஞ்சிருச்சு. 6 மணிக்கு ஷோ முடிஞ்சிச்சு. முடிஞ்சோடனே gopinath ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா அவர் குடு குடுன்னு ரூம்குள்ளே போயிட்டாரு. சரின்ட்டு டைம் வேறு ஆயிடுச்சு. என்ன பண்ணலாம், ஏன்னா ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு 12 மணிக்கு தான் ட்ரெயின் இருந்துச்சு. அவங்களே வந்து வேன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. வேனில் ஃபஸ்ட்டு ஏறும்போது கிளாம்பாக்கத்தில் விடுறீங்களா அப்படின்னு கேட்டேன். சரி விடுறேன்னாங்க. அப்போ ஏறினதுக்கு அப்புறம்னு பார்த்தா கிளாம்பாக்கம் யாருமே போகல, தாம்பரம் வரைக்கும் தான் விடுவோன்ட்டாங்க. அப்புறமே தாம்பரத்தில் போய் இறங்குனதுக்கப்புறம் சேர் ஆட்டோ கேட்டால் இங்கேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு 300 ரூபா கேட்குறானுங்க. போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்தேன். உட்காந்து அங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் தான் கிளாம்பாக்கம் கொண்டு போய் விட்டாங்க. கிளாம்பாக்கத்துக்குள்ளே போனால் அப்படியே அதுனா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு அப்படியே கோயம்பேட்டை தூக்கிட்டு வந்து அப்படியே கிளாம்பாக்கத்தில் வச்ச மாதிரி இருந்துச்சு. சேலம் பஸ் எங்கே இருக்குன்னு தேடி பிடிச்சி ஏறி ஒரு கிலோ பஸ் ஏறி கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு சேலம் வந்து சேர்ந்தாங்க. நான் போய் கலந்துக்கிட்ட ஷோவோட நம்ம ஹாட்ஸ்டார் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஷோவில் போய் பாருங்கள். நான் பேசியிருப்பேனா பேசலையா, அப்படி போடுவாங்களா அதை போட மாட்டாங்களா எனக்கு தெரிலிங்க. ஆனால் அங்கே உள்ளே நான் இருந்திருப்பேன், ஏதோ ஒரு மூலையில் தெரிஞ்சிருப்பேன். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம allinall யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ நன்றி, வணக்கம்.